மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
dubai யில் குமரியை சேர்ந்த இளைஞரின் குட்டி கப்பலில் சீறி பாய்ந்து வரும் தமிழக வெற்றி கழக கொடி. தமிழ் திரையுலகில் உள்ள பிரபலங்களில் தலைவர் விஜய்க்கு தான் ரசிகர் பட்டாளம் அதிகம். தற்போது தலைவர் விஜய் அவர்கள் அரசியலில் களமிறங்கியுள்ளார். அரசியலில் களமிறங்கி இருக்கும் விஜயை மக்கள் கொண்டாடி வருகின்றனர். திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி தமிழ்நாடை ஆண்டது போதும் என்ற முடிவுக்கு மக்கள் வந்துவிட்டனர். தமிழக வெற்றி கழக கொடி முதல் கட்சி பாடல் வரை மக்களின் மனதில் சென்று பதிந்துள்ளது. அதற்கு முக்கிய காரணம் இளைஞர்கள் என்பதுதான் உண்மை. எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தின் பாடல் அதில் நிச்சயம் இடம்பெறும். ஒரு கட்சி பாடலுக்கு இந்த அளவு வரவேற்பு கிடைப்பது என்பது தமிழக வெற்றி கழகத்திற்கு மட்டும்தான். அதேபோல் தமிழக வெற்றி கழக கொடி பறக்காத இடமே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு மக்கள் கூடும் அனைத்து இடங்களிலும், ஏன் கல்லூரிகளிலும் கூட தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டு இளைஞர்கள் கொண்டாடி வருகின்றனர். தற்போது dubai யிலும் வலம் வருகிறது தளபதியின் தமிழக வெற்றி கழக கொடி. கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த நபர் ஒருவர் dubai யில் சொந்தமாக குட்டி கப்பல் ஒன்றை வாங்கியுள்ளார். அந்த கப்பலில் அவர் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டு dubai யை வலம் வர செய்துள்ளார். தளபதியின் தமிழக வெற்றி கழக கொடி கப்பலில் சீறி பாய்ந்து பறக்கும் காட்சிகள் பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சி. கடல் கடந்து வலம் வரும் தமிழக வெற்றி கழக கொடியின் வீடியோவானது தற்போது இணையத்தையே கலக்கி வருகிறது.